மாட சுவாமி
மாடசுவாமி
ஏ துள்ளி துள்ளி விழுந்தவர்தான்.
விழுந்தவர்.
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி,
சுவாமி மாடசுவாமி
எங்க மாட சுவாமி கதைகள் பாட எனக்கு மலை மகள அருள் போரி.
மாடசாமி
மாடசாமி கதைகள் பாட, மாடசுவாமி கதைகள் பாட அருள் புரிவா.
ஓடியா நேராவது
ஆ
அண்ணா நாட்டிலையும் நல்லனா
நாடு
அண்ணா நாவலர்கள் புகழுனா
நாடு
அண்ணா கோட மழை பொழியுனா
நாடு
குண்டல் வீசுனா
நாடு.
எங்க தாளோக வனமதியில தாளோக வனமதியில அங்க ஆண்டு வாரான் தர்க்கராசன்.
தாருகா வனமதில, தாருகா வனமதில ஆண்டு வாரா தர்க்கரா.
அப்போ மந்திர பிடாரத்திலை மதன தர்க்க ராஜாவு மங்கை தாலுகாவள்ளி மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வாரா. தர்க்க முடிராசனுக்கு ஆறில் ஒரு கடமை வாங்கி ஆறில் ஒரு கடமை வாங்கி அவன் ஆராய்ச்சி மணியுங்க.
ஆறில் ஒரு கடமை வாங்கி, ஆறில் ஒரு கடமை வாங்கி ஆராய்ச்சி மணியும் கட்டி. ஏ
அதாவது
என்ன
அத்திபுர நாட்டின் தலைவன் அரசன் தர்க்கராஜன்,
தர்க்கராஜன்
மந்திர விடாரத்து மன்னன் மதன தர்க்கராஜன்,
ராஜமன்னன்,
தாலுகா வனத்தின் தலைவன் தர்க்கராஜன்.
தலைவன் தர்க்கராஜன்.
தர்க்கராஜனுக்கும் தேவி தாலுகாவல்லிக்கும்
தலைவி தார்காவல்லிக்கும்
ஆடு மாடு அடுக்குமத்த வீடு,
வீடுதான்,
பத்தடுக்கு மாளிகை பக்க ரெண்டு சாவடி,
சாவடிதான்,
எட்டடுக்கு மாளிகை எதிரே ரெண்டு சாவடி,
சாவடி
கோபுரமும் பொன்னாலே கொடிமரமும் தங்கத்தாலே
தங்கத்தினால்
எல்லா செல்வ வளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய
தர்க்கராஜன்.
தர்க்கராஜ மன்னன் பகவானை நோக்கி,
என்ன
சரி,
பார்வதி அம்மாளே பிள்ளையாக அடையணும் தவம் இருந்தான்.
இருந்தா இருந்தா
அப்ப இறைவன் சொன்னார், பார்வதி,
என்ன அம்மா?
தர்க்கராஜன் நீயே மகளா பிறக்கணும் தவம் இருக்கான்,
சரி,
நீ என்ன செய்ய போறேன்னா?
என்ன செய்ய போற? உன் முடிய சொல்லு சாமி.
சாமி,
இறைவா,
அவனுக்கு பிள்ளை இல்லைன்னா தர்க்கன் கோட்டையில இந்த பார்வதி தான் போய் பிள்ளையாக பிறக்க போறேன்.
சரி
சரி, நான் பிறக்கது இருக்கட்டும், எப்போ என்ன நீர் மாலையிட்டு அழைத்து வருவீர்?
ஆமா, நம்ம உலக மாதா பார்வதி தர்க்கராஜனும் மகளாக பிறந்தால்
சக்தி இல்லையேல் சிவம் இல்லை,
சிவன் இல்லையே சக்தி இல்லை,
சித்தி இல்லையேல் சித்தப்பா இல்லை,
ஆமா, ரெண்டும் இல்லைன்னா உலகமும் இல்லை.
பெரியம்மா இல்லைன்னா பெரியப்பா இல்லை,
ஆமா,
சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை.
இல்லை.
சட்டி இல்லையேல் ஆப்பை இல்லை, ஆப்பை இல்லையேல் சட்டி இல்லை.
ஆமா.
அதனால அம்மா
ஆ என்ன?
அம்மா
ஓ
பார்வதியானவளை தர்க்கராஜன் கோட்டையிலே நீ பதினாறு வயதுல பூத்து நிறைந்திருந்த யானா
சரி. ஆனா
உனக்கு செடங்கு கழிப்பான்.
ஆமா,
நீ பதினாறு வயதுல செடங்கு கழிக்கும் போது உன்னை மாலையிட பகவான் வாரேன்,
வருவேன் வருவேன், கண்டிப்பா வருவேன், கவலைப்படாத.
நீ கவலைப்படாத. அப்போ உடனடியாக அன்று பூத்த ஆயிரம் இதழுள்ள தாமரை மலர் தாலுகாவனத்தில் தாமரை நிறைந்த தெப்பக்குளம், தாமரை தடாகம்னு பேர்.
சரி. வனத்தில்
அதுக்கு தாமரை தடாகம்.
தடாகம், தடாகமே அங்கதான் இருக்கு.
தாமரை நிறைந்த தெப்பக்குளத்தில் அன்று பூத்த ஆயிரம் இதழ் உள்ள தாமரை மலர்ல பார்வதியம்மாளே குழந்தையாக பிறந்தான்.
சரி. மலர்ல பிறந்தாள் பிறந்தாள்
அப்போ மதன தர்க்கங்கோட்டையில மதன தர்க்கங்கோட்டை மகளாக பிறந்தார் மங்கையான பார்வதி.
லேஹ கோட்டையிலே லேஹ யா ஏ பிறந்தவோரே ஐயா
பார்வதியா பிறந்த போது பார்வதியா பிறந்த தாளோக வள்ளியம்.
பார்வதியா பிறந்த போது
பக்த கோடி பெருமக்களுக்கு முக்கியமான அறிவிப்பு.
சாதல்
மகளான பார்வதி வாயளவு தண்ணி தங்க நல்ல குடமெடு தங்க நல்ல
ஏ மே ஏ குடமெடுத்து வாராளே.
தண்ணீர் எடுக்க
தங்க நல்ல குடம் எடுத்து, தங்க நல்ல குடம் எடுத்து தண்ணீர் எடுக்க வாராளே.
ஏ
ஆவா தண்ணீர் எடுக்க வரும்போது என்ன என்ன நடக்குமா?
ஒரே ஆனால் மாள்
தாளூகவல்லியம் அவ தாமரை நிறைந்த தெப்ப குளத்துக்கு வரும்போது
ஆமோ
அன்று பூத்த ஆயிரம் இதழுள்ள தாமரை பூவில பார்வதிய பிள்ளையாக பிறவி செய்தார் வைத்தார் ஆண்டவன்.
ஆமண்ணை ஆமோ
அப்போ பெண்ணரசி பார்வதி குழந்தையாக பிறக்கும்போது வாரி எடுத்தாளே வாரி எடுத்தா அவ வாயளவு தண்ணீல
ஐயா ஏ ஏ எடுத்தாளே
எடுத்தாள வாரி எடுத்தாள தண்ணீர
அண்ணா ஏந்தி எடுப்பாளா எடுப்பாளா
ஆ
எடுப்பாளா
ஆ
அண்ணா இருபுறமும் முத்தமிட்டான்.
முத்தமிட்டா
ஏந்தி எடுப்பாளா எடுப்பாளா
எடுப்பாளா
இருபுறமோ முத்தமிட்டாள் முத்தமிட்டாள்.
அப்போ மகளான பார்வதிக்கு அவளை அரண்மனைக்கு கொண்டு வந்து அரசனான தர்க்கராஜன் அந்த பிள்ளைக்கு தான் பேர் கொடுத்தான். தர்க்கங்கோட்டையில பிறந்ததா தர்க்கராஜனுக்கு மகளாக தாட்சாயணி பார்வதியே வந்து பிறந்ததாலே
சரி
ஆமா,
அண்ணா தாட்சாயணி என்று சொல் தர்க்கராஜன் பேர் கொடு பேர் கொடுத்த திருமகளை திரும
கொடுத்தா திருமகளே
திருமகளே
அவன் பெருமையோடு வளர்த்துவாரான் வளர்த்துவாரான்.
ஆ பேர் கொடுத்த திருமகள திருமகள
வாரா திருமகளே
பெருமையுடன் வளர்த்து வாரா வளர்த்து வாரா.
அப்போ மகளான பார்வதிய வளர்த்து வரான் தர்க்கராஜன். வளர்த்து வருங்காலத்தில அங்க என்ன என்ன நடக்குமா?
என்ன ஆறு மாதம் ஒரு வய ஊண்டு தவண்டுவா ரெண்டு வயதா நடந்து வாரா பார்வதி.
வயதா வாரா அஜி ஐயா அஜி ஜி உட்டா அஜி வயதாஜி நான் வைத்தா
மூன்று வயதா முடியறைக்கு காதங்கு முத்தால கம்மல் போல். பத்து வயதா பத்து வயதா பலகலையும் படித்தாலே.
பத்து வயதாச்சு பத்து வயதாச்சு பலகலையும் படித்து வாரா. ஏ
அண்ணா பதினாறு வயதும் ஆச்சு,
வயதோ மாற்றி
பதினாறு வயதும் ஆச்சு.
வயதோ மாற்றி
அந்த பாசமுள்ள பார்வதியா
அவார்வேடியா
அவன் நந்தவன தோட்டத்தில்
ஓட்டத்திலே
அவன் மலரெடுக்க வருவாளாம். அப்போ மலரெடுக்க வரும்போது
வருவாளாம் வரும்போது
அண்ணா மல்லிகைப்பூ எடுக்கும்போ
ஓலே
அண்ணா மல்லிகைப்பூ எடுக்கும்போ மகா பார்வதியா பூத்திரு.
ஓலே
மல்லிகைப்பூ எடுக்கும் போது மல்லிகைப்பூ எடுக்கும் போது மங்கை பார்வதியா
அண்ணா தாளாம்பு பூத்தது போ அண்ணா பூத்தது தாட்சாயணி பூத்திருக்கா.
உத்தரி போல் ஓ காபொட்டிருக்கா இருக்கா போட்டிருக்கா
என்ன தாட்சாயணி பூத்திருக்கா பூத்திருக்கா.
தாழாம்பு பூத்தது போல் பூத்தது போல் பூத்தது போல்
உத்தரி போல்
பூத்திருக்கா பூத்திருக்கா பூத்திருக்கா.
அண்ணா மாதுளம்பு பூத்தது போ அண்ணா பூத்தது மகளவளம் பூத்திருக்கா.
உத்தரி போல் போல் காபொட்டிருக்கா
என்ன மகளவளம் பூத்திருக்கா பூத்திருக்கா.
காபோட்டிருக்கா
மாதுளம்பு பூத்தது போல் பூத்தது போல்
உத்தரி போல்
மங்கையவள் பூத்திருக்கா பூத்திருக்கா தர்க்கன் மகள் பூத்திருக்கா பூத்திருக்கா.
அப்போ தர்க்கனுட கோட்டையில நம்ம தாட்சாயணி பிறப்பா. அவளுக்கு சடங்கது உங்களித்தானே தர்க்க முடி ராசாவும் சிடங்கது தான் கழித்தல்லவோ.
ஆளாம் அனே அவோ லோ
மகளான பார்வதிக்கு சுயவரத்தை வைத்தான்.
மகளான பார்வதிக்கு மகளானவ பார்வதிக்கு சுயவரம்
அண்ணா கொட்டக பந்தல் போல் அவன் குலவால தான் நிறுத்தி வாழையோடு கமுகுனா வரவேற்புற எழுதியிருக்கான்.
தயான்
ஆன கொட்டக பந்தல் போல் ஆன கொட்டக பந்தல் போல் அவன் அலங்காரம் செய்திருக்கான்.
ஆனை கொட்டக பந்தல் போட்டு, ஆனை கொட்டக பந்தல் போட்டு அலங்காரம் செய்தெடுக்கா
அப்போ அலங்காரம் பண்ணும்போது அண்ணா சுயவரத்தை வைத்தானே. சுயவரத்தை வைக்கும்போது தர்க்கராஜ எல்லாத்துக்கும் ஓலை எழுதினான், பகவானுக்கு ஓலை எழுதலை.
ஆமா
பார்வதிய மாலையிட பகவான் பண்டார கிழவனாக வந்து
ஆமண்ணே.
வந்தோ
பார்வதி எரிந்த மாலை பகவானுடைய திருக்கழுத்திலே விழுந்தது.
சரி.
விழுந்தது.
பார்வதி எரிந்த மாலை
ஆமோ.
அதான் நாம் பார்வதியா எரிந்த மாலை
மாலை.
பகவான் கழுத்தில் விழுந்தவுடனே பகவானுக்கு கல்யாணம் இடித்து பார்வதி பகவான்கிட்ட பட்டண பிரவேசத்திலே பெத்த தகப்பங்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டான்.
சரி. ஆமோ. ஆமா. சரி.
தர்க்கராஜ மன்ன வேள்வி வளர்த்தான்.
ஆமோ.
வேள்வியானது வளர்க்கும் போது பகவானுக்கு வேர்வை தாங்க முடியலை.
சரி.
வேர்வையை வலித்து வெள்ள பாறையில் அடித்தார் இறைவன்.
ஆமையோ. ஆமா.
அப்பவும் வேர்வையத்தான் தான் வலி வேர்வையத்தான் தான் வலி வெள்ள பாறையில் அடிக்கும்போது வீரனான வேர்வபுத்திரன் வீரனான வேர்வபுத் ஆங்காரமா பிறந்தான்.
வீர நல்ல வேர்வபுத்திர, வீர நல்ல வேர்வபுத்திர ஆங்காரமா.
அப்பவும் வேர்வ நல்ல புத்திரனும் தாலூகா வனமதியில் சட்டநாதம் பாறையில் ஆதி மூலம் அப்பாவை மறந்து ஆமவடையை சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஆமா.
ஆமாவடையா கொலைக்கட்டையும் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அப்பா ஆதி மூலம் தலையறுத்தான் யாகத்தில கொண்டு போல்.
ஆனாம்.
ஐயோ தர்க்கராஜா, யாகத்தை அணைக்க முடியுமா முடியாதா?
ஆ மன்னா
முடியாதுன்னா.
சரி.
முடியாதுன்றார்.
அப்பன் தர்க்கராசன் தலையறுத்தான், ஏ யாகத்தில கொண்டு போட்டான்.
ராஜா யாகத்தீர
அப்பன் தர்க்கராசன் தலையறுத்து அவன் யாகத்தில கொண்டு போட்டான்.
தர்க்கராஜன் தலையர் யாகத்தில கொண்டு போட்டார்.
ஏ தாலுகாவள்ளி தலையறுத்தான், அவன் யாகத்தில கொண்டு போட்டு
தலையரு கொண்டு போட்டு
மாடா அப்பா வேர்வ புத்திரா,
வேர்வபுத்திர
யாகத்தை அணைச்சிட்டு வான்னு சொன்ன தலையை அறுத்து போட்டுட்டு வந்திருக்கியே.
இருக்கிறையப்பா
எந்த மிருகம் வடக்க பார்த்து தலை வச்சு படுத்திருக்கும் மிருகத்தின் தலையை அறுத்துட்டு வான்னா ஒரு மாட்டு தலையை அறுத்தானே, ஒரு மாசாட்டு தலையறுத்தான், ஒரு குட்டியான தலையறுத்து ஏ வாரானே வேர்வ புத்திரன்.
தலையறுதா
அப்பா ஆதி மூல கணபதிக்கு அவன் ஆன தலையை பொருத்துவானா.
பொருத்துவாரா
அப்பன் தர்க்க மூடி ராசனுக்கு ஏ மாட்டு தலையை பொருத்தும் போது ஏ துள்ளி துள்ளி விழுகுதையா.
ராஜனுக்கு துள்ளி துள்ளி
ஏ போடுங்கம்மா ஒரு கோலாவ.
ஒரு குலவே
மாட்டு தலையை பொருத்தும் போது துள்ளி துள்ளி விழுகுதையா.
போது
ஏ துள்ளி துள்ளி விழுந்ததால உனக்கு துள்ளு குட்டி மாடசுவாமி மாடசுவாமி இந்த ஈஸ்வரனும் பேர் கொடுத்தான்.
மாடசாமி மாடசாமி துள்ளு குட்டி மாடசாமி மாடசாமி.
என் தாயை குறை போடுங்க, சாமி வந்துட்டாரு. ஐயா ஆதியில வந்த தெய்வம், ஆதியில ஏ வந்த தெய்வம், ஏ துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஏ ஐயா துள்ளு குட்டி மாட சுவாமி.
ஆமா துள்ளி துள்ளி விழுந்தவர்தான் ஏ மாடசாமி
எம் மாசாட்டு தலையழகி, எம்மா தலையழகி,
தலையழக தலையழகி
மங்கையான மாடத்தி அம்மா.
நீ நல்லா கே கிடாய் தலையழகு
ஏ தாய் கொலை ஓடுங்க, ஓடியா ஓடியா ஐயா.
தாயான மாடத்தி அம்மா.
அப்போ மாசுக்குடா தலையழகன் மனிதம் போல வடலழகன் துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஏ ஐயா துள்ளுட்டி மாடசுவாமி.
ஆமா
நீ ஆதியில வந்த தெய்வம்
ஆமா அந்த தெய்வம்
வந்த தெய்வம் ஏ ஐயா துள்ளுக்குட்டி மாடசுவாமி.
அந்த தெய்வம் ஆதியில நீ தர்க்க ஐயா துள்ளு குட்டி மாட
ஓடியா ஐயா. ஐயா மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில உனக்கு தண்ணியில விளக்கெரியும்.
போல மதிய வச்சு வேலையில
ஏ பச்சை தண்ணியில விளக்கெரியும் விளக்கெரியும்.
விளக்கரியோ கரியோ விளக்கரியோ
ஏ தச்சந்துள்ளு குட்டி மாட சுவாமி.
தண்ணியில விளக்கரியோ
விளக்கரியோ.
தச்சன் துள்ளு குட்டி
அம்மா கொலை ஓடுங்க.
அம்மா ஆதியில வந்த தெய்வம் ஐயாவான மாடசுவாமி தர்க்கராசன் வேள்வியில தர்க்கராஜன் தலையறுத்து மாட்டு தலைய பொருத்தும் போது ஏ துள்ளி துள்ளி விழுதையா, ஏ விழுதையா, ஏ ஐயா துள்ளுக்குட்டி மாடசுவாமி
வந்த தெய்வம் மாடசாமி ராஜன் பொருத்தும் துள்ளி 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 வருவதையா
ஏ விழுதையா.
ஐயா துள்ளு குட்டி மாடசாமி.
ம் ஐயா மத்தியான மதியம் போல மன்னவனே மாடசுவாமி உனக்கு தண்ணியில விளக்கெரியும், ஏ பச்சை தண்ணியில விளக்கெரியும்.
அம்மா மாடசாமி ஆ விளக்கெரியோ
அம்மா போடுங்க அம்மா ஒரு கொலவ
விளக்கெரியோ துள்ளுக்குட்டி மாடசாமிக்கு
எங்க மாட சுவாமியோட வாசலில
வாசலில
உனக்கு கொம்பு ரெண்டும் விளக்கெரியும், ஐயா விளக்கெரியும், உனக்கு கூட்டினகா தீ பிடிக்கும்.
விளக்கெரியோ விளக்கெரியோ ரெண்டோ விளக்கெரியோ
விளக்கரியோ
ஏ காலே தீ பிடிக்கும்.
உனக்கு மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில வாராரே மாடசுவாமி துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஐயா சொல்லுட்டி மாடசுவாமி
மதியம் போல வேலையில துள்ளுக்குட்டி மாடசாமி. ஆமா ஆமா
ஆமா
நீ ஆதியில வந்த தெய்வம் வந்த தெய்வம்
ஆமோ அந்த தெய்வம்
ஓ
ஏ ஐயா துள்ளு
மாடசாமியே
ஆதியில நீ தர்க்கராஜ
ஏ வந்த தெய்வம்
நீ பாதியில துள்ளுக்குட்டி மாடசாமி. ஏ
அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவ பொன்னான மணிக்கொலவ ஏ துள்ளுகுட்டி மாடசுவாமி உனக்கு வேலையான
ஆமா
ஐயா
வேலை ஐயா
ஏ வேலை
ஐயா
உனக்கு விளையாடும்
ஆடும் சமயம் ஐயா
வேலையான உனக்கு வேலை ஐயா
வீடையா
விளையாடும் சமயம்.
உம் அப்ப ஆன பந்தமும் கொளுத்துதையா ஐயா துள்ளுட்டி மாடசுவாமி ஆதாளி போடுதையா.
அம்மோ
அம்மா
ஐயா தண்ணியில விளக்கெரியும்,
பச்சை தண்ணியில விளை
ஐயா தண்ணியில விளக்கெரியும்,
விளக்கரியோ
ஏ தச்சந்துள்ளுட்டி மாட சுவாமி
மாடசாமி
உனக்கு மத்தியான மதியமாச்ச
மதியமாச்சே,
ஐய மதிய உச்சி வேலையாச்ச
வேலையாச்சே,
அம்மா அதாளி பந்தைய போடுதையா.
ஓடுதையா.
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சாமி
மாடசாமி
உனக்கு நேரம் அது தவறுதையா.
தவறுதையா.
உனக்கு விளையாடும் சமயந்தானே
சமயந்தானே.
உனக்கு முறுக்கு மீச முண்ட கண்ணா.
கண்ணா
ஏ போடுங்கம்மா ஒரு கோலவ
ஒரு குலவே
எங்க ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி
மாடசாமி.
உக்காரையில் ஒரு சல்லடமா.
நல்லடமா
ஏ அஞ்சு மணி வல்லையம்மா
வல்லையம்மா
உனக்கு இடுப்பில் ஒரு சல்லடமா. உனக்கு ஏழு மணி வல்லையம்மா
வல்லையம்மா
உனக்கு உச்சியில குள்ளாவாம்
உள்ளாவா
உனக்கு உல்லாச கால்நடையான்
காலடையா
உனக்கு தலையிலோரு குள்ளாவாம்.
உள்ளாவா
ஏ தாமரப்பூ மணியழகாம்.
மணியழகா
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி
மாடசாமி
உனக்கு சல்லடம் உங்கலகலங்க
கலகலங்க
உனக்கு குள்ளாவும் சொலி சொலிக்க
ஜொலி ஜொலிக்க
உனக்கு தலையிலொரு குள்ளாவாம்.
உள்ளாவா
ஆ தாமரப்பு மணி அழகா
மணியழகோ
மன்னன் துள்ளுட்டி மாட சுவாமி
மாடசுவாமி
உனக்கு இடுப்பில் ஒரு சல்லடமான்.
நல்லடமா
அம்மா ஏழு மணி வல்லையமோ
வல்லையம்மோ
தலையிலோரு குள்ளாவும்
உள்ளாவோ
மாறி வைக்கும் கால்களுக்கு
கால்களுக்கு
மாதுளம்பூ சல்லடமா.
நல்லடமா
ஆ தூக்கி வைக்கும் கால்களுக்கு
கால்களுக்கு
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி
மாடசாமி
துத்திய பூ சல்லடமா.
நல்லடமா
காண பந்தங்கால பந்தம்
பந்தோ
ஏ ஐம்பத்தோரு பந்தங்களாம்
பந்தங்களா
உனக்கு ஏம பந்தங்கால பந்தம்
காலப்பந்தோ
உனக்கு எழுபத்தோரு பந்தங்களாம்.
பந்தங்களா
உனக்கு முறுக்கு மீச முண்ட கண்ணா
முண்டக்கண்ணா
உயர்ந்த தெய்வமாட சுவாமி
மாடசுவாமி
நீ துள்ளி துள்ளி விழுந்தவர்தான்.
துள்ளி துள்ளி விழுந்தவர்
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சாமி
மாடசாமி
மத்தியான மதியமாச்ச உனக்கு மதிய உச்சி வேலையாச்ச.
மாசக்கிட தலையழகன்,
அழகல்ல.
ஐயா மனிதன் போலே உடல் அழகன்,
உடலழகா
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி
மாடசாமி.
அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ
ஒரு குலவ
எங்க மாட சுவாமி வாசலில
வாசலில
ஏ மத்தியான வேளையில
வேளையிலே.
யாதளி பந்தைய போடுதையா எங்க ஐயாவான மாட சுவாமி.
பாடுதையா. மாடசாமி.
இவ்விதமாக இருக்கும்போது பா ஆதியில தர்க்கராசன் தர்க்கமுடி ராசாவுக்கு ஆண்டவன் தான் சிவபெருமா.
ஆமா
என் மகனே வேர்வபுத்திரா, வெட்டின கையோட நீதானப்பா தலையை பொருத்தணும்.
ஆமோ.
ஆன தலையை அறுத்தான், ஒரு மாட்டு தலையறுத்தான், மாசாட்டு தலையறுத்தான்.
சரி.
தர்க்கராஜனுடைய கோட்டைக்கு வந்து நீயே உன் கையால பொருத்திடுன்னு சொல்ல, அப்போ வாராணி வேர்வபுத்திரன் தாலோக வனமதியில சட்டநாதம் பாறையில வேகமாக வந்தல்லவோ தர்க்கமுடி ராசாவுக்கு மாட்டு தலையை பொருத்தும் போது துள்ளி துள்ளி விழுகுதையா.
ஆமோ. சொல்ல.
ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி ஆடுதையா பாடுதையா.
ஐயா துள்ளு மாடசாமி
ஏ ஆதியிலே வந்த தெய்வம் ஏ ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி
பாடுதையா வந்த தெய்வம் ஐயா துள்ளுக்குட்டி மாடசாமி
தண்ணியில விளக்கரியும்.
விளக்கரியோ.
ஏ தச்சனான மாட சுவாமி போடுங்கம்மா ஒரு குலவ
மாடசாமி ஒரு குலவ
எங்க தெய்வமான மாட சுவாமி உனக்கு சல்லடம் உங்குள்ளாவா, உனக்கு தாமரப்பூ மணி அழகா, இடுப்பில் ஒரு சல்லடமா, ஏழு மணி வல்லையம்மா, முறுக்கு மீச முண்ட கண்ணும் மன்னவேணி மாட சுவாமி
மாடசாமி அழகா சல்லடமா அல்லையம்மா உண்ட கண்ணு
மாடசாமி.
மாறி வைக்கும் கால்களுக்கு
கால்களுக்கு
மாதுளம்பூ சல்லடமான் தூக்கி வைக்கும் கால்களுக்கு
சல்லடமா கால்களுக்கு
துத்திகப்பு சல்லடமா.
சல்லடமா
அம்மா போடுங்க அம்மா ஒரு கொலவ துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஐயா துளுட்டி மாட சுவாமி.
துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஐயா துள்ளுக்குட்டி மாடசாமி பாடுதையா பாடுதையா
ஆடுதையா பாடுதையா ஆதாளி போடுதையா. ஆதியிலே வந்த தெய்வம் வந்த தெய்வம் ஐயா துள்ளுகுட்டி.
வந்த தெய்வம் வந்த தெய்வம்
மாடசாமி.
ஆதியிலே வந்த தெய்வம் வந்த தெய்வம் ஐயா துள்ளுக்குட்டி ஏ
ஆமா. ஆமா.
ஐயா மாட்டு முகமும் மனித உடல் அண்ணந்தளவா மாடசுவாமி ஆடுவாரா பாடுவாரா?
ஆமா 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 ஓ
யான பந்தம் கொளுத்துறதும்
கொளுத்துறதோ கொளுத்துறதோ
கொளுத்துறதும் ஆதாளி போடுறதும்
ஆன பந்தம் அது கொளுத்துறதோ ஆதாளி சத்தம் அது போடுறதோ.
கொளுத்துறதோ
ஐயா தெக்கு பந்தி வாசஞ்செய்யும் வாசஞ்செய் சிவனணைந்த பெருமாளும்
தெய்வம் பெருமாளோ
சிவனாரோட கதைகள் பாட
அடே.
அருள் பூரிவா கலை மகள்.